Dindigul G T N கல்வி குழுமத்தில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் ஸ்ரீ அகாடமி இணைந்து பிளஸ் டூ தேர்வர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி கல்லூரியின் தலைவர் ரத்தினம் தலைமையில் துணை ஆட்சியர் வினோதினி தொடங்கி வைத்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில் முத்து இணைப்பில் இருக்கிறார். செந்தில் முத்து, வணக்கம். இந்த இந்த வெற்றி கொடிகட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சியில் எந்தெந்த பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள்? இந்த நிகழ்வு அவர்களுக்கு எந்த வகையில் பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது?
பத்மநாபன், திண்டுக்கல் ஜிடிஎன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஜிடிஎன் கல்வி குழுமத்தில் இன்றைய தினம் பல்நோக்கு அரங்கத்தில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி மற்றும் ஸ்ரீ அகாடமி இணைந்து ஜிடிஎன் கலைக்கல்லூரியோடு வெற்றி கொடியிட்டு தேர்வை கொண்டாடுவோம் நிகழ்ச்சி என்பது இன்று காலை முதலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கல்வி குழுமத்தினுடைய தலைவர் ரத்தினம் அவர்களின் தலைமையில் திண்டுக்கல் மாவட்ட துணை ஆட்சியர் பயிற்சி வினோதினி அவர்கள் குத்துவிளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் முழுவதிலும் முழுவதும் இருந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் இருந்து மாணவ மாணவிகள் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அந்த பல்நோக்கு அரங்கில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வை எதிர்கொள்வது எவ்வாறு, அந்த தேர்வில் அந்த தேர்வுதான் மாணவர்களுடைய வாழ்வின் திருப்பு முனையாக அமையும் என்கிற அடிப்படையில் கருத்தரங்கம் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆட்சியர் வினோதினி பேசுகையில் உங்க மாணவர்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான தேர்வாக பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு என்பது நடைபெறும். எனவே அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வை தேர்வில் மாணவர்கள் பயப்படாமல் அவர்கள் புத்தகத்தில் இருப்பதை அப்படியே மனப்பாடம் செய்யாமல் புத்தகத்தில் இருப்பதை புரிந்து பயனுள்ளதாக இந்த தேர்வை அவர்கள் எழுத வேண்டும். தேர்வுக்கு பிறகாக என்ன ஆக வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய தருணம் இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு காலகட்டம் தான் என்பதை விளக்கி எடுத்து கூறினார். மேலும் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் கல்லூரியில் இருக்கக்கூடிய படிப்பு, அதாவது ஜிடிஎன் கல்வி குழுமத்தில் மட்டுமல்லாது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு மாணவர்கள் என்னென்ன மாதிரியான படிப்புகளை தேர்வு செய்யலாம், அடுத்து என்னென்ன மாதிரியான துறைகளில் சாதிக்கலாம் என்கிற அடிப்படையில் கருத்துக்களை எடுத்துரைத்தார். அதே போன்று ஸ்ரீ அகாடமியினுடைய மோட்டிவேட் ஸ்பீச்சர் திரு அருண்குமார் பேசுகையில் மாணவர்கள் பயமில்லாமல் தேர்வு எழுவது எப்படி, தேர்வுக்கான நேரங்களை எவ்வாறு ஒதுக்கி அதற்காக படிப்புகளை மேற்கொள்வது என்கிற அடிப்படையில் கருத்துக்களை அவர் வழங்கினார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் உற்சாகத்தோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில் முத்து.